பிரிட்ஜில் தண்ணீர் வைத்து குடிப்பதை இன்றோடு மறந்துடுங்க. உயிர் முக்கியம் மக்களே. இப்போதெல்லாம் ஃப்ரிட்ஜில் தண்ணீர் வைத்து குளு குளுன்னு குடித்தால்தான் தண்ணி குடித்தது போல இருக்கா? அது உங்க உயிரை மெல்ல மெல்ல கொல்லும் விஷம் என்று தெரிந்தால் குடிப்பீர்களா? இதற்குத்தான் முன்னோர்கள் மண்பானையில் தண்ணீர் வைத்து அருந்தினார்கள். இப்பொழுதும் மண்பானை இருக்கிறது, ஆனால் அதை பின்பற்றத்தான் ஆளில்லை. குளிர்ந்த நீர் குடிக்கும் பழக்கம் உடலுக்குள் பல சிக்கல்களை உருவாக்கும் என்பதை பலரும் கவனிப்பதில்லை. குளிர்ந்த நீர் தொண்டையை நேரடியாக தாக்கி அங்குள்ள நரம்புகளை சுருக்கி சளி, இருமல், தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக குளிர்காலங்களில் அல்லது மழை காலங்களில் இது அதிகம் பாதிக்கும். உணவுக்கு பிறகு உடனடியாக குளிர்ந்த நீர் குடிப்பது ஜீரணத்தை மந்தமாக்கும். குளிர்ச்சியால் வயிற்றில் இரத்த ஓட்டம் குறைந்து உணவு சிதைவது மெதுவாகும். இதனால் அஜீரணம், வயிற்று வலி, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் தோன்றும். நீண்ட காலமாக இப்படி செய்வதால் ஜீரண கோளாறுகள் பழக்கமாகிவிடும். அதிக குளிர்ந்த நீர் குடிப்பதால் உடல் வெப்பநிலை திடீரென குறையும். இதனால் நோய் எதிர்ப்பு திறன் சற்றேனும் பாதிக்கப்படும். உடல் இயல்பாக தன்னை சூடாக வைத்துக் கொள்ள கூடுதல் ஆற்றலை செலவழிக்க வேண்டி சோர்வு, சலிப்பு அதிகரிக்கும். உடல் பலவீனமடைந்து தொற்று நோய்களுக்கு எளிதில் அடிமையாகும் நிலையும் உருவாகும். சிலருக்கு குளிர்ந்த நீர் குடித்தவுடன் பல் வலி, ஈறு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சென்சிட்டிவ் டீத் கொண்டவர்களுக்கு இது மேலும் தாங்க முடியாத அளவு வலியை உண்டாக்கும். பல் நரம்புகள் திடீரென சுருங்குவதால் அந்த வலி ஏற்படுகிறது. இதேபோல் அடிக்கடி குளிர்ந்த நீர் குடிப்பதால் பல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். குளிர்ந்த நீர் உடலின் இரத்த நாளங்களை சுருக்கி சில நேரங்களில் தலைவலி, மயக்கம் போன்ற பாதிப்புகளையும் உண்டாக்கும். இதனால் மூளை பகுதிக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தற்காலிகமாக குறைந்து கவனம் சிதறல் அல்லது மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. மேலும் பழைய பிளாஸ்டிக் பாட்டில்களில் நீண்ட நேரம் குளிர்ந்த தண்ணீர் வைத்திருப்பது பாக்டீரியா மற்றும் பூஞ்சை வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பாட்டிலை அடிக்கடி சுத்தம் செய்யாமல் பயன்படுத்தினால் குடல் நோய்கள், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். இது நேரடியாக குளிர்ந்த நீரால் அல்ல, ஆனால் அதன் சேமிப்பு முறையால் உண்டாகும். இவை அனைத்தும் இருந்தாலும் குளிர்ந்த நீர் குடிப்பதால் புற்றுநோய் வரும் என்ற வதந்திக்கு எந்த மருத்துவ ஆதாரமும் இல்லை என்று நிபுணர்கள் உறுதி செய்கிறார்கள். டயாக்சின் போன்ற ஆபத்தான வேதிப்பொருட்கள் ஃப்ரிட்ஜ் வெப்பநிலையில் வெளிவராது. எனவே புற்றுநோய் அபாயம் இல்லை என்றாலும் மேலே சொன்ன பிற பிரச்சனைகளை தவிர்க்க மிக குளிர்ந்த நீரை தவிர்த்து சாதாரண குளிர்ச்சியிலான அல்லது அரை வெப்பநிலை தண்ணீரையே குடிப்பது உடலுக்கு பாதுகாப்பானது.